வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி முதலமைச்சர் டிஎன்பிஎஸ், அதாவது இன்றைக்கி த அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் அறிவிச்சிருக்காரு. இது அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான திட்டம். இருபது ஆண்டு கால போராட்டத்துக்கு அவங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு அவங்க சொல்கிறாங்க. இதில் கடைசி மாதம் அவங்க என்ன சம்பளம் வாங்கினாங்களோ அதில் பாதி அவங்களுக்கு பென்ஷனாக கொடுக்கப்படும். பத்து வருடங்கள் அரசு ஊழியராக பணியாற்றியிருந்தால் அவர்களுக்கு பென்ஷன் கொடுக்கப்படும். அதே மாதிரி அவர்கள் இறந்தால் அதற்கான நிதி கொடுக்கப்படும். அவர்கள் இறப்புக்கு பிறகு, ஓய்வூதியதாரர்கள் இறப்புக்கு பிறகு அவங்க மனைவிக்கு அறுபது சதவீதம் கொடுக்கப்படும். அதையும் தாண்டி இன்றைக்கி முக்கியமான விஷயம், ஓய்வூதியதாரர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியதாரர்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அகவிலைப்படி உயர்த்தப்படும். இதெல்லாம் வந்து அரசு ஊழியர்களுடைய மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. திமுக ஒரு முடிவு பண்ணிடுச்சு. நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னோம், கண்டிப்பாக ஓய்வூதிய திட்டத்தை சிஎம் நிறைவேற்றிடுவார். ஏன்னா அரசு ஊழியர்கள் ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு இருக்குது. நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுகளில் பெரும்பான்மையானவை வந்து கலைஞர் காலத்துலேருந்து திமுகவுக்கு தான் விழுந்துட்டு இருந்துச்சு. ஜெயலலிதாமா ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்தினாங்க, ஏன்னா செலவு அதிகமாகிடுச்சு. கடந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது நிதியாண்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் கோடி இன்றைக்கி வந்து அரசு ஊழியர்களுடைய ஓய்வூதியமாக போச்சு. அது இல்லாமல் சம்பளத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் கோடி. அப்போ இவ்வளவு இப்போ பணம் அப்படிங்கிறது அரசாங்கத்தால் கொடுக்க முடியலங்கிறனால தான் அரசாங்கத்தில் இன்றைக்கி காலி பணியிடங்கள் ஒரு அஞ்சரை லட்சம் இருக்குது. அதை நிறைவேற்றாமல் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் அதை வந்து ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்க. நாலு பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு அரசு ஊழியர் பார்த்துட்ருக்காரு. இன்னொன்று, ஓய்வூதியதாரர்கள் இறந்து விட்டால் அவங்க குடும்பத்துக்கு அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக அளிக்கப்படும்லாம் சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல முடிவாக தான் பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கடைசி நேரத்தில் வந்து திமுக பல அஸ்திரங்களை எடுக்கும். இந்த அஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சொன்னதை செஞ்சுருக்காங்க. காலதாமதமாக செஞ்சாலும் செஞ்சுருக்காங்க. இதை வந்து ஓ அங்கே அரசு ஊழியர்கள் எப்படி பார்க்குறாங்க நமக்கு தெரில. ஆனாலும் இது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. இப்போ நம்மளே இது பேசுகிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டோம், இதனால் ஓட்டு போடுவீங்களான்னு. ஆமாங்க, ஓட்டு போட்டுருவோம், ஏன்னா என்னைக்கு வந்து ஓய்வூதியம் செயல்படுத்துகிறோன்னு அவங்க சொல்லிட்டாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. திமுகவுக்கு இன்றைக்கி ஒரு பயம் வந்து விட்டது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேக்டரி வருது. குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, திமுகவுக்கு நம்ம வந்து ஓய்வூதிய திட்டம் கொடுக்கலன்னா நம்மளை எதிர்கட்சி ஆக்குவோம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க வாக்குகள் யாருக்கு போகும்? அதிமுக தான் அந்த திட்டத்தை நிறுத்திடுச்சு. ஒருவேளை விஜய்க்கு அந்த வாக்கு போயிடுச்சுன்னா, ஏற்கனவே சிறுபான்மை வாக்குகள் அவர் வாங்குறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தேவையில்லாமல் சிக்கல் வரும். அப்போ என்ன பண்ணலாம்? தமிழகம் முழுக்க போராட்டம், அரசு ஊழியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம்னு தமிழ்நாடு தினமும் போராட்ட களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கலைஞர் வீட்டுக்கு போய் கலைஞர் ச நினைவிடத்துக்கு போகிறாங்க, அறிவாலயத்தை முற்றுகையிடுறாங்க. இதை தாங்க முடியாத தொல்லையாக போச்சு. பொது வழியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பலவிதமான விமர்சனங்கள் வந்தது. தமிழ்நாடு அரசனுடைய மொத்த கடன் பத்து லட்சம் கோடி. பத்து லட்சம் கோடி கடன் இருக்கும்போது என்ன பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க. இன்னொன்று, மேற்கு வங்காளம், ச சத்தீஸ்கர் உள்ளிட்ட ஒரு நாலைந்து மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும்னு இன்றைக்கும் செயல்படுத்திகிட்டு இருக்காங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, அதை நிறைவேற்றிருக்காரு. இதில் என்னென்னா யாருக்கும் புரியாத விஷயம், அதுக்கும் விடை சொல்லியிருக்காங்க. என்ன, இப்போ ஏற்கனவே பழைய ஓய்வூதிய திட்டம் நிறுத்தினாங்கல்ல, நிறுத்தினதுக்கப்புறம் நிறைய பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த மாதங்களை கணக்கிட்டு ஒரு தொகை கொடுக்க போகிறாங்களாம். இது ஒரு என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு வேறு எதுவும் பண்ண முடியாது. ஆனாலும் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயம்லாம் பார்த்தா இன்றைக்கி பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டுங்க எல்லாம் அறிவிச்சிட்டாங்க, இது எப்படி கொடுக்க போகிறாங்க? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு உரிமைத்தொகை ஆயிரம் ரூபா கொடுத்து அது கிட்டத்தட்ட பல பல கோடிகள் போயிடுது, பன்னெண்டாயிரம் கோடி கிட்ட போயிட்டு இருக்குது. அதை வந்து இன்றைக்கி திமுகவால் தமிழக அரசால் நிதி நிலையை சமாளிக்க முடியல. ஒரு பக்கம் விடியல் பயணம், இப்படி பல பல கவர்ச்சிகரமான திட்டங்களை அனு போட்டு இன்றைக்கி வந்து நியாயமாக வந்து பணிக்குடை கூட கொடுக்க முடியல. போக்குவரத்து தொழிலாளர் ரிட்டையர்ட் ஆனால் அஞ்சு வருஷம் கழித்து தான் அவருக்கு பணிக்குடையே கிடைக்குது, அவருக்கு வந்து ஓய்வூதியமே கிடைக்குது. இப்படி பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து நிதி நிலைமை இல்லாமல் தன் தள்ளாடுது. பொங்கலுக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லவே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க, ஏப்ரல் பதினாலு தான் கொடுப்பாரு, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஓட்டை வாங்கலான்ட்டு ஒரு கணக்கு. அப்போ நிதி நிலைமை முடங்கி இருக்கிறது. இந்த நேரத்தில் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சிஎம் பண்ணுறாருன்னா தேர்தலை மனதில் வைத்தாக இருந்தாலும் எங்களுக்கு கிடைச்சதுன்னு அவங்க நிம்மதி அடைகிறாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி பல வாக்குறுதிகளை திமுக சொன்னது. பல வாக்குறுதி சிலவற்றை நிறைவேற்றிவிட்டு பலவற்றை நிறைவேற்றவில்லை. அப்போ தேர்தலுக்காக ஒரு பெரிய யுக்தியாக இதை செஞ்சுருக்காங்க. இந்த மன ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த ஓய்வூதியம் கொடுப்பதனால் தமிழக அரசினுடைய நிதி அப்படிங்கிறது சுமை இன்னும் அதிகமாகும். இது யார் தலையில் விழப்போகுதுன்னா அரசு ஊழியர்களுக்கும் உழப்போகுது, உங்களை மாதிரி என்ன மாதிரி நமக்கும் உழப்போகுது. ஏற்கனவே நமக்கு தெரியும், இன்றைக்கி வந்து வீடு வாடகை கிடைக்கிறதுல எவ்வளோ சிக்கல், வீட்டு வரி டபுள் பங்கு ஆயிடுச்சு, மாதம் ஒரு தடவை ரீடிங் எடுக்கிறோன்னாங்க, அதுவும் எடுக்கலை. இப்படி செலவினங்களை மட்டுமே சொல்லி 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 நம்ம இன்றைக்கி ஓட்டாண்டி ஆகிட்டோம். இன்றைக்கி அரசு ஊழியர்கள் அப்படிங்கிறவங்களில் சில பேர் லஞ்சம் வாங்குறவங்களாக இருந்தாலும் ஓரளவுக்கு நன்றாக நேர்மையாக வேலை செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஒட்டு மொத்தமாக அரசு ஊழியர் மோசம்னு சொல்கிறது தான் என்னால் ஏற்றுக்க முடியாது. நிறைய அரசு ஊழியர்கள் நேர்மையானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா அவங்க வா வாழ்வு வாழ்வுக்கு பிறகு ஒரு ஓய்வூதியம்ங்கிறது காலங்காலமாக இருந்த நடைமுறை. அதை ந நடுவில் டக்குன்னு நிறுத்தின உடனே அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் வேலை பார்க்க வேண்டியது, ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் முடிஞ்ச உடனே என் உலகமே தெரியாது உங்களுக்கு. நீங்கள் ஏற்கனவே இந்த லஞ்சம் வாங்குறவங்களுக்கு தெரியும், அது பேர் இப்போ ஃபார்மாலிட்டின்னு வேறு மாற்றிட்டாங்க. ஃபார்மாலிட்டி வாங்குறவங்க பத்து வீடு வச்சுருப்பாங்க. ஆனால் நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவங்ககிட்ட வீட்டில் என்ன சொல்லுவாங்க, ஏங்க நேர்மையாக இருந்து கவர்மெண்ட் உங்களுக்கு என்ன கொடுத்தது, ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்திட்டாங்க, நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, பிள்ளைங்களை கையேந்தி நிற்கணும், பிள்ளைகள்கிட்ட கையேந்தக்கூடாது அப்படிங்கிறனால தான் அந்த ஓய்வூதியம் பெரிய பலமாக இருந்தது. அந்த ஓய்வூதியத்தை நிறுத்தியது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பெரிய அதிர்ச்சி கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி அவங்க வீ அவங்க சொல்லுவாங்கல்ல, பாருமா அரசாங்கம் நம்மளை காப்பாற்றும், நம்ம நேர்மையாக இருக்கிறோம், நம்ம பணி முடிஞ்சாலும் ஓய்வூதியம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். கையில் காசு இருந்தால் ஒரு சப்போர்ட் வரும். அந்த வகையில் வந்து இன்றைக்கி முதலமைச்சர் அறிவித்தது ஒரு நல்ல விஷயமாக தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிறைய நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம், நிறைய வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம், எல்லா தரப்பட்ட செய்தி தந்துருக்கோம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்கள், உடனுக்குடன் செய்தி கொடுக்குறோம். நம்ம நிறைய பேர் பாராட்டுறீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.